மே மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைக்கு வளர்பிறை சந்திரன் காலபுருஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சந்திர பகவான் சொந்த ராசியில் கன்னி ராசியில் காலபுருஷத்துக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் விருச்சகம், கும்பம், மேஷம் இந்த மூன்று ராசிக்கும் இன்றைக்கு சிமாராக தான் இருக்கும். அதனால் மேசத்திற்கு வெளியூர் சென்று தொழில் செய்யும் ஸ்தானங்கள் வளப்படும் எட்டாம் இடமாகவும், கும்பம் என்பது சற்று தொழில் செய்வது கவனத்துடன் செய்ய வேண்டும். விருச்சகமும் அதே மாதிரி சொந்த தொழில் செய்பவர்கள் கவனத்துடன் செய்ய வேண்டும். ஏனால் ஆறு மூன்று ஆறு எட்டு கூடிய சந்திர பகவான் இப்போ கன்னியிலிருந்து சில கெடுபலனை கொடுக்கக்கூடிய மற்ற ஒன்பது ராசிக்கும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியவர். அதனால் உங்களுக்கு பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். அதேபோல் சந்திர பகவான் சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பதனால் உங்களுக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு வளத்தை செய்யக்கூடிய நாளாக இருக்கும். அதேபோல் விருச்சகம், கும்பம், மேஷம் இந்த மூன்று ராசிக்கும் கொஞ்சம் பலனை சிமாராக தான் கொடுப்பார். அதனால் சிவனாலயம் சென்று பூஜை செய்யுங்கள், முருகன் வழிபாடு செய்யுங்கள், சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். அதேபோல் இந்த நிலை எதற்கு கொடுக்கிறார் என்றால் அவர் சொந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பயணிக்கிறார். அதனால் நான்கு பாதம் வரைக்கும் ஒரு ஒரு ப பாதத்துக்கும் உரிய பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் உங்களுக்கு சிவனாலயம், பெருமாளாலயம், முருகனாலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். எப்பொழுதுமே நீங்கள் இறைவன் வழிபாடு செய்வது தொழிற்ஸ்தானங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினோராம் தேதி புதுப்பெயர்ச்சியினால் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எப்போதுமே ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், சிறந்து விளங்கப்படும். இந்த சந்திர பகவான் எப்படின்னா வளர்ப்பிறையில் இருப்பதனால் நல்ல ஒரு பொன்பொருளை கொடுக்கக்கூடியவராக இருக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி இருக்கு, அதற்கு அந்தாண்ட தேய்பிறை பலனை சற்று சிமாரா தான் கொடுப்பார். அதனால் ஆலயம் சென்றீங்கன்னா வளர்ப்பிறை சந்திரன் என்பது எந்த தொழிற்ஸ்தானமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் இறைவனை வழிபாடு செய்யுங்களா, சிறப்பான நாட்களாக.